அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய விதைச்சோளம் என்ற கவிதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், கவிதைக்குள்ளே செல்லலாம். ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணியும் கழிஞ்சிருச்சு. ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணியும் கழிஞ்சிருச்சு. கொக்கி கோல கோடாங்கி சொன்ன கெடு முடிஞ்சிருச்சு. காடு காஞ்சிருச்சு, கத்தாழ கருகிடுச்சு. இழந்த முள்ளெல்லாம் இலையோடு உதிர்ந்துருச்சு. வெக்க பொறுக்காம ரக்க வந்த குருவியெல்லாம் வெண்காடு விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. வெக்க பொறுக்காம ரக்க வந்த குருவியெல்லாம் வெண்காடு விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. புட்டு மழை பெய்யலையே, புழுதி அடங்கலையே. புட்டு மழை பெய்யலையே, புழுதி அடங்கலையே. உச்சி நனையலையே, உள்காடு உழுகலையே. வெதப்புக்கு விதியிருக்கோ, வேறாக விதியிருக்கோ. கட்டி வச்ச வெண்கலப்ப கண்ணீர் வடிச்சிடுச்சு. கட்டி வச்ச வெண்கலப்ப கண்ணீர் வடிச்சிடுச்சு. காத்துல ஈரமில்ல, சல்லியில பாலம் இல்லை. எறும்பு குளிச்சு சேர இரு சொட்டு தண்ணீரும் இல்லை. எறும்பு குளிச்சு சேர இரு சொட்டு தண்ணீர் இல்லை. தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தென்னிட்டு நீண்டு படுக்கையிலே, நீட்டி படுக்கையிலே நெத்தியிலே ஒத்த மழை. தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தென்னிட்டு நீட்டி படுக்கையிலே நெத்தியிலே ஒத்த மழை. துட்டு உள்ள ஆளை தேடி, துட்டு உள்ள ஆளை தேடி சொந்தமெல்லாம் வாருவது போல சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. வாருமையா, வாருமையா, வருண பகவானே வாருமையா. வாருமையா, வாருமையா, வருண பகவானே, தீருமையா, தீருமையா, தென்னாட்டு பஞ்சமெல்லாம். ஒத்த ஏறு நான் உழ, ஒத்த ஏறு நான் உழ, ஒத்த பசு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு மாட்டுக்கு எவனை போய் நான் கேட்பேன்? ஒத்த ஏறு நான் உழ, ஒத்த பசு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு மாட்டுக்கு எவனை போய் நான் கேட்பேன்? ஊரெல்லாம் தேடி ஏறு மாடு இல்லாட்டி, ஊரெல்லாம் தேடி ஏறு மாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா என் இடுப்பு ஒடிஞ்ச பொண்டாட்டி. ஊரெல்லாம் தேடி ஏறு மாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா என் இடுப்பு ஒடிஞ்ச பொண்டாட்டி. காசு பெருத்தவளே கார விட்டு கருப்பாயி. காசு பெருத்தவளே கார விட்டு கருப்பாயி, தண்ணி விட்டு எண்ணெயின்னு தாளிக்க தெரிஞ்சவளே. தண்ணி விட்டு எண்ணெயின்னு தாளிக்க தெரிஞ்சவளே. சலவைக்கு போட்டா சாய குலையுமுன்னு, சலவைக்கு போட்டா சாயும் குலையுமுன்னு சேலையை துவைக்காம சிக்கனத்து மகராசி.
கால் முட்டை விதைச்சோளம் கடனாக தந்தவளே, கால் முட்டை விதைச்சோளம் கடனாக தந்தவளே, கால் முட்டை கடனுக்கு முழு மூட்டை அளக்குறண்டி. கால் முட்டை கடனுக்கு முழு மூட்டை அளக்குறண்டி. ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி. ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி. சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி. முந்த நாள் வந்த மழை மூச்சு முட்டை பெய்யுதடி. முந்த நாள் வந்த மழை மூச்சு முட்டை பெய்யுதடி. தசை ஏதும் தெரியாம, தசை ஏதும் தெரியாம தெர போட்டு கொட்டுதடி. தசை ஏதும் தெரியாம தெர போட்டு கொட்டுதடி. கூரை ஒழுகுதடி குச்சி வீடு நனையுதடி. கூரை ஒழுகுதடி குச்சி வீடு நனையுதடி. ஈரம் பரவுதடி ஈரகொலை நடுங்குதடி. ஈரம் பரவுதடி ஈரகொலை நடுங்குதடி. வெள்ளம் சுத்தி நின்னு வீட்டை இழுக்குதடி. ஆஸ்தியிலே சரிபாதி அடிச்சுக்கிட்டு போகுதடி. ஆஸ்தியிலே சரிபாதி அடிச்சுக்கிட்டு போகுதடி. குடிகெடுத்த காத்து வந்து கூரை பிரிக்குதடி. குடிகெடுத்த காத்து வந்து கூரை பிரிக்குதடி. மழை தண்ணி ஊறி மண் சுவரு சரியுதடி. மழை தண்ணி ஊறி மண் சுவரு சரியுதடி. நாடு நடுங்குதையா, நாடு நடுங்குதையா, நல்ல மழை போதுமையா, வெத வெதக்க வேணும் வெயில் கொண்டு வாருமையா. நாடு நடுங்குதையா, நல்ல மழை போதுமையா, வெத வெதக்க வேணும் வெயில் கொண்டு வாருமையா. மழையே வெறிக்கும், மழையும் வெறிக்க மசமசன்னு வெயில் அடிக்க. மழையும் வெறிக்க மசமசன்னு வெயில் அடிக்க, மூலையிலே வச்சிருக்கேன் மூட்டை போய் நான் பிரிக்க. மழையும் வெறிக்க மசமசன்னு வெயில் அடிக்க, மூலையிலே வச்சிருக்கேன் மூட்டையை போய் நான் விரிக்க. விதைச்சோளம் நனைஞ்சிருக்கே, விதைச்சோளம் நனைஞ்சிருக்கே வெட்டியா பூத்துருச்சே. விதைச்சோளம் நனைஞ்சிருக்கே வெட்டியா பூத்துடுச்சே. முளைக்காத படிக்கு, முளைக்காத படிக்கு முளை கட்டி போயிடுச்சு. முளைக்காத படிக்கு முளை கட்டி போயிடுச்சு. ஏர் பிடிக்க சாதிக்கு இதுதானா தலையெழுத்து? ஏர் பிடிக்கும் சாதிக்கு இதுதானா தலையெழுத்து? விதி முடிஞ்சிடுச்சு. விதி முடிஞ்ச ஆளுக்கே விவசாயம் எழுதியிருக்கா? விதி முடிந்த ஆளுக்கு விவசாயம் எழுதியிருக்கா?
காஞ்சி கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சேன், காஞ்சி கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சேன், பேஞ்சு கெடுத்துடுச்சே பெருமாளே என்ன பண்ணுவேன், பேஞ்சு கெடுத்துடுச்சே பெருமாளே என்ன பண்ணேன் என்று சொல்லுகிறார். இந்த ஒட்டுமொத்த கவிதையினுடைய மைய கருத்து ஒரு வரிகளில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த விவசாயிகளினுடைய வாழ்வியலை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவருடைய வறுமை நிலையும் அவர்கள் எந்த அளவுக்கு வெயிலிலும் மழையிலும் திண்டாட்டமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய அடிப்படை வாழ்வியல் கூட இன்னும் சரியாக சீரமைக்கப்படாக இருக்கிறது. ஒரு வெயில் வந்தாலும் தாங்க முடியவில்லை, மழை வந்தாலும் ஒரு நீண்ட மழை வந்தாலும் தாங்க முடியவில்லை. இன்னும் விவசாயிகளை ஒரு வளம்படுத்தி நலம்படுத்தி வைத்து கொள்ளாத அரசுகளாக இருக்கிறது என்றதை சுட்டிக்காட்டத்தான் இந்த கவிதையை அவர் படைத்திருக்கிறார் என்பது நல்ல தெளிவாகவே புரிகிறது. வாருங்கள், கவிதையை விளக்கலாம். ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணியும் கழிஞ்சிருச்சு, கொக்கி கோல கோடாங்கி சொன்ன கெடு முடிஞ்சிருச்சு. ஆடி போனால் ஆவணி வந்தால் மழை பெய்யும் அப்படின்னு குடுகட்டுக்காரன் சொன்னான். ஆனால் அவன் சொல்லிய தேதியெல்லாம், குறி சொன்ன தேதியெல்லாம் முடிந்து விட்டதே, இன்னும் மழை பெறவில்லையே. குடுகட்டுக்காரன் சொன்ன மழை இன்னும் காணலையே அப்படின்ட்டு அந்த ஏழை விவசாயி வானத்தை பார்த்து இந்த வறுமையிலே புலம்புவது போன்று இருக்கிறது. இன்னும் காஞ்சு கிடக்கிறது அப்படின்னு. காடு காஞ்சிருச்சு, கற்றாழ கருகிடுச்சு, இழந்த முள்ளெல்லாம் இலையோடு உதிர்ந்துடுச்சு. காடெல்லாம், அந்த வயல் காடு எல்லாம் காஞ்சி போயிருக்கிறது. எப்பயுமே கற்றாழை கொஞ்சம் நீரை உறிஞ்சி வைத்து கொள்ளக்கூடியது கற்றாழை செடி. அதுவே கருகி போச்சுன்னா அது எந்த அளவுக்கு அங்கே பாலைவனமாக காட்சியளிக்கிறது. ரொம்ப வறுமையான சூழல். இழந்த மரத்தில் அவ்வளவு சீக்கிரமாக அந்த இலைகள் உதிராது. அதுவே அந்த இலந்தம்பழம் செடியிலேயே நிறைய இலைகள் எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு. அப்போ இந்த காடு செழுமையாக இல்லை, மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது, வறுமை காணப்படுகிறது அந்த கிராமத்திலும். அந்த அளவுக்கு வெப்பத்தன்மை இருந்து எல்லாம் கருகி காணப்படுகிறது, பஞ்சமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். காடு காஞ்சிருச்சு, கத்தாழ கருகிடுச்சு, இழந்த முள்ளெல்லாம் இலையோடு உதிர்ந்துடுச்சு. வெக்க பொறுக்காம ரக்க வந்த குருவியெல்லாம் வெண்காடு விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. நல்லா பச்சை பசேல்னு இருக்கின்ற பொழுது எல்லா பறவை இனங்களும் அந்த காடுக்குள்ளே வாழ்ந்திருக்கும். இப்போ இந்த வெப்பம் தாங்காமல் இந்த வறுமையினுடைய சூழல் வந்ததனால் குருவிலாம் ரக்க விரித்து வெகு தூரம் போயிடுச்சு. இந்த இடத்துல பசுமை இல்லை, நீர்வளம் இல்லை அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன சொல்ல வரார்? நாங்கள் எல்லாம் பறவைகளே, வாழ்வாதாரங்களை கொண்ட பறவைகளே போய்விட்டது, மனிதர்கள் வறுமையோடு அந்த இடத்திலே புழங்கி கொண்டிருக்கிறோம் என்று தான் அவர் சொல்லுகிறார். அடுத்து பாருங்க. பொட்டு மழை பெய்யலையே புழுதி அடங்கலையே உச்சி நனையலையே உள்காடு உழுகலையே. ஒரு சொட்டு மழை கூட பெய்யலைங்க, எல்லாம் புழுதியாக இருக்குது. பார்க்குறது எல்லாமே அப்படி தூவி போட்டா மாதிரி இருக்குது. மண்ணை காலை வச்சா புழுதி பறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மணல் மாதிரி இருக்குது மண்ணெல்லாம். கொஞ்சம் ஈரம் கூட காண முடியல. இப்போ எங்களாண்ட எப்படி ஈரம் இருக்கும், அங்கே எந்த இடத்துல பசுமையாக இருக்கும், அங்கே தானே இவங்களுடைய வாழ்வும் சிலமாக நலமாக இருக்கும். இப்போ உச்சி நனையலையே உள்காடு உழுகலையே, அந்த இருக்கின்ற வயல்காடெல்லாம் உழுக முடியல, இருந்தால் தானே உழுந்து பயிர் வைக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வறுமையான சூழல், பஞ்சம் ஆட்டுகிறது என்ற அந்த விவசாயிகளுடைய நிலத்தை பற்றி கூறுகிறார். வெதப்புக்கு விதி இருக்கோ வேறாக விதி இருக்கோ, கட்டி வச்ச வெண்கலப்ப கண்ணீர் வடிச்சிடுச்சே. இப்படியே காஞ்சி கிடக்கணும் தான் இந்த பூமிக்கு எழுதி வச்சிருக்கா, வேறாக அதே மாதிரி தான் எழுதி வைத்திருக்கார்களா? ஏறு கலப்பையெல்லாம் உழுதாமல் கண்ணீர் வடிப்பது போன்று இருக்கிறதே, அதெல்லாம் துருப்பிடித்து கிடக்கிறதே, அது எவ்வளோ நாள் ஆச்சோ இன்னும் எடுத்து அதுக்கு வேலை வரலையே, அப்படியே எடுத்து ஓரமாக கட்டி வச்சது அப்படியே இருக்குது. ஏன்னா உழுதாதான் ஏர் உழணும்னா நீர் பாழணும், மழை பெய்யணும், அப்போ தான் உழ முடியும். அப்படி வறுமையான நிலையில் அந்த விவசாயிகள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். காற்றுல ஈரம் இல்லை, கல்லில் பாலும் இல்லை, எறும்பு குளிச்சு சேர இரு சொட்டு தண்ணியும் இல்லை. காற்றில் சுத்தமாக ஈரமே இல்லைங்க, காற்றே அனலாக வீசுது, வெப்பத்தன்மையாக இருக்கிறது காற்று. அந்த அளவுக்கு சுற்றுச்சூழல் வெப்பத்தன்மையோடு இருக்கிறது. கள்ளி செடி தான் அது கொஞ்சம் ஈரத்தை இழுத்து பிடிச்சி வச்சுக்கும், அதுவே அதில் சுத்தமாக பால் இல்லை, அதுவே இப்போது கருகிற நிலைமையில் இருக்குது. எந்த வறுமையான சூழலில் இருந்தாலும் பாலைவனத்தில் வாழ்ந்தால் கூட அந்த கள்ளி செடியில் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம்னா பச்சை பசேல்னு பால் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த விவசாய காடுகளும் விவசாய சார்ந்த பகுதிகளும் இன்றைய அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறது. எறும்புகள் கூட குளிச்சு சேர இரு சொட்டு தண்ணி இல்லை, ஒரு எறும்புக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை அப்படின்றார். சிறு உயிரினங்கள் கூட வாழ்வதற்கு தகுதியற்ற நிலையில் அந்த பூமி இருக்கிறது. ஆனால் அந்த பூமியை நாங்கள் பொறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த விவசாயிகளுடைய நிலைமையை விளக்குகிறார்.
இதனால் என்ன பண்ணோம், நாங்கள் விவசாயிங்க போய் தெய்வத்தாண்ட முறையிட்டோம். அந்த தெய்வம் எங்களுக்கு மனம் இறங்கி வந்து ஒத்த சொட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதை சொல்ல வர்றார் பாருங்க. தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தின்னிட்டு நீட்டி படுக்கையிலே நெத்தியிலே ஒரு சொட்டு மழை. எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு திசையெல்லாம் கும்பிட்டுட்டு படுத்தா நெத்தியில் ஒரு சொட்டு மழை வந்து கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. திருப்தியாக இருந்து படுத்தோடனே திருப்பியும் எப்படி வருதான், துட்டுள்ள ஆளை தேடி சொந்தமெல்லாம் வாரது போல சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. இப்போது பணக்காரன் பணம் வச்சுருந்தானா, அந்த ஏழையாக இருந்தால் கூட பணம் அதிகமாக வச்சுருந்தானா அவனுங்களை தேடி நிறைய உறவுகள் எப்படின்னா வந்து ஒட்டிக்கும். அது மாதிரி இந்த எங்கெங்கேயோ போயிருந்த அந்த மேகங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இப்போ மழை பெய்ய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறார். துட்டுள்ள ஆளை தேடி சொந்தமெல்லாம் வாருவது போல சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. வாருமையா வாருமையா வருண பகவானே, தீருமையா தீருமையா தென்னாட்டு பஞ்சமெல்லாம். மழையே வருக மழையே வருக, மழைக்குரிய தெய்வமான வருண பகவானே வருக வருக. எங்களுடைய பஞ்சத்தை எல்லாம் தென்னாட்டினுடைய, தமிழ்நாட்டில் இருக்கின்ற தென்னாடு தான் சொல்வாங்க, இந்த பஞ்சத்தை எல்லாம் நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று அந்த மழையை பார்த்து ஆனந்தத்தோடு இந்த வருணை பகவானை வணங்குவது போன்று இந்த விவசாயி குறிப்பிடுவதாக இந்த கவிஞர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒத்த ஏறு நான் உழ, ஒத்த ஏறு நான் உழ ஒத்த பசு வச்சிருக்கேன், இன்னைக்கு ஒரு மாட்டுக்கு எவனை போய் நான் கேட்பேன். எந்த அளவுக்கு அவர்கள் வறுமையாக இருந்திருக்கிறார்கள். ஏர் உழுவதற்கு காளை மாடு தான் வைத்திருப்பார்கள். ஏன் இவர் பசுமாடு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த இடத்தில் விவசாயிகள் ரொம்ப வறுமை நிலையில் பால் கறப்பதற்கும் பசு, ஏர் உழுவதற்கும் பசு, அதுவும் ஒரே ஒரு பசு தான் வச்சுருக்கேன். இன்னொரு பசுவை நான் யாரை போய் கேட்பேன், அப்படி கேட்டாலும் எனக்கு கிடைக்காதே, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா என்னுடைய இடுப்பு ஒடிந்த பொண்டாட்டியை தான் நான் பூட்டி ஏர் உழணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் எனக்கு இருக்கிறது. ஊரெல்லாம் தேடி ஏறு மாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா என் இடுப்புடிந்த பொண்டாட்டி. இடுப்பு வேலை செய்து செய்து அவ இடுப்பு உடைந்து போயிட்டான். அந்த அளவுக்கு வறுமையிலே அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மனிதர்களை ஏர் உழ பயன்படுத்துகின்ற அளவுக்கு அவர்களுக்கு வறுமை இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் அரசாங்கங்கள். மாடு வாங்கி கொடுப்பதோ அல்லது டிராக்டர் வாங்கி கொடுப்பதோ என்ற சூழலில் அந்த விவசாயிகளுக்கு சரியான நிலத்தை உழுவதற்கான பங்களிப்பை இந்த அரசாங்கம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற சுட்டிக்காட்டோடு தான் மனிதர்களை வைத்து இன்றைக்கும் உழுது கொண்டிருக்கின்ற நிலை இந்தியாவில் காணப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டவே அதை எடுத்து சொல்லுகிறார். காசு பெருத்தவளே காரை விட்டு கருப்பாயி, காசு பெருத்தவளே காரை விட்டு கருப்பாயி, தண்ணி விட்டு எண்ணெய்ன்னு தாளிக்க தெரிஞ்சவள். காசு பெருத்தவளே அப்படின்னு எதை சொல்கிறாருன்னா, அவன் தாராளமாக செய்யக்கூடியவள், எனக்கு நல்லா விலங்குகளெல்லாம் நல்ல வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய என் பொண்டாட்டி. ஆனால் தண்ணியை விட்டு என்னன்னு தாளிப்பா, ஏன்னா அந்த அளவுக்கு வறுமை இருக்குது. தண்ணியை விட்டு தாளித்து குழம்போ சாப்பாடோ செய்கின்ற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை சூழல் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். தண்ணி விட்டு எண்ணெய்ன்னு தாளிக்க தெரிஞ்சவ, சலவைக்கு போட்டால் சாயம் குலையும்னு சீலையை துவைக்காம சிக்கனத்து மகராசி. ஒரே ஒரு சேலை தான் வைத்திருப்பா. இல்லைன்னா அந்த சாயம் போயிடுச்சுன்னா அடுத்த சேலை வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். அதனால் இவரே அழைத்து அழைத்து அதை கட்டிக்கொள்ளுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது நாங்கள் உடை கூட வாங்கிக் கொள்ள வசதி இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு துணிமணி கூட சரியாக இல்லை. இந்த விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் துணி மணியை நாங்கள் வாங்குவதற்கு கூட பொருளாதார குறைபாடுகள் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறார். கால் முட்டை விதைச்சோளம் கடனாக தந்தவளே, கால் முட்டை கடனுக்கு முழு மூட்டை அளக்கரண்டி. வீட்டுக்கு போக அவள் பங்கிட்டு இந்த விதைச்சோளத்தை கொஞ்சம் கால் மூட்டை கொடுக்குறா. இதை நீங்கள் விதை விதைக்க வச்சுங்க, நான் கொஞ்சம் வீட்டை இதை மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறேன், இதை சரி பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு விதைச்சோளத்துக்கு கொஞ்சம் ஒதுக்குறான். அதுக்கு இப்போது ஒதுக்கணுன்னு நல்ல வேலை இப்போ மழை பெஞ்சிடுச்சு, அதுக்கு போட நேரம் வந்துடுச்சு அப்படின்னு நினச்சி இவர் அடுத்தது பேச போகிறார். இவர் ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி, சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி. ஊசி மழைன்னா அப்படி நேராக கொட்டுறது, அப்படி செங்குத்தான் அப்படியே விழுற மழை, அப்படியே சட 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 சடன்னு அடிக்குதுப்பா மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சாத்துதடி, செம்மையாக சாத்தி விட்டது மழை, சட சட சடன்னு அடிச்சிடுது மழை. அந்த மாதிரி நல்லா வேகமாக வருகிறது மழை. ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி, சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி. முந்த நாள் வந்த மழை மூஞ்சி முட்டை பெய்யுதடி, தசை ஏதும் தெரியாமல் தர போட்டு காட்டுதடி.
திசை ஏதும் தெரியாமல் தர போட்டு கொட்டுதடி. இப்போ அந்த மூஞ்சி அளவுக்கு, முகத்தினுடைய அளவுக்கு அந்த தண்ணீருடைய பெய்ந்த தண்ணீருடைய அளவு வெள்ளம் பெருக்கெடுத்துடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஒரு மனிதனுடைய முகத்தின் அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்துடுச்சு. இன்னும் பெய்ந்துக்கினே இருக்குது, அப்படியே வெள்ளை வெளியேன்னு அப்படியே அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் மற்ற திசையை பார்த்தாலும் மழை பெஞ்சிக்கிறது தான் தெரியுதாண்டி மற்ற எதுவுமே தெரிய மாட்டுது. திசை தெரியாமல் அப்படியே தரை போட்டு கொட்டுது, வெள்ளை வெளியேன்னு இருக்குது. இப்படி கொட்டி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா கூரை வீடெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நம்முடைய வாழ்வாதாரம் பாதிக்குமோ என்று இந்த விவசாயி பதறுகிறான். இந்த கூரை வீடும் வெள்ளத்தில் போயிடுமோ அப்படின்ற நம்முடைய கொஞ்சம் தேக்கி வைத்திருந்த அந்த பொருளாதாரம் எல்லாம் அழிவு ஏற்படுகிறது அப்படின்றதான் அடுத்த பாடலில் சொல்கிறார். கூரை ஒழுகுதடி, குச்சி வீடு நனையுதடி, ஈர பரவுதடி, ஈரகுல நடுங்குதடி. இந்த கூரை வீட்டில் தான் அப்படியே பிச்சு உதிர்னோடனே மழை கொஞ்சம் அப்படியே ஒழுக ஆரம்பிக்கும். அந்த குச்சி நனைந்த பின்னே இவனுக்கு ஈரக்குடம்லாம் நடுங்குது. இப்போ இந்த வீடும் போயிடுச்சுன்னா அடுத்து இந்த வீட்டுக்கு அவசரம் பாதுகாக்கும், அடுத்து வீடு கட்டணும், அதுக்கு எங்கே போகிறதுக்கு காசுக்கு கொஞ்சோண்டு நம்ம விதைச்சோளம் தான் வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சோண்டு காடு இருக்குது, அதை பயன்படுத்தி போடணும். அப்போ இந்த பொருளாதார சூழலெல்லாம் தாங்கி கொண்டு தான் எப்படி அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ வெள்ளம் சுற்றி நின்றுடுச்சு, வீட்டை இழுக்குதடி, ஆஸ்தியிலே சரிபாதி அடிச்சுக்கிட்டு போகுதுங்க. இப்போ வீடு சுற்றி வெள்ளம் வந்துடுச்சு. அப்போ வீட்டில் இருந்து பாதி பொருள்கள்லாம் அந்த வெள்ளத்தில் போயிடுச்சு அப்படின்றார். குடிகெடுத்த காற்று வந்து கூரை பிரிக்குதடி. கூரை அந்த காற்று ஓன்னு அடிச்சிட்டே இருக்கு, ரொம்ப புயல் மாரி அடிச்சிட்டே இருக்குது, கூரைலாம் பிரிஞ்சு போகுது. மழை தண்ணி ஊறி மண் சுவர் சரியுதடி. அப்போ அந்த வீட்டை சுற்றி இருந்த தண்ணி அப்படியே ஊறி மண்ணில் வைத்து மண்ணால் எழுப்பி அந்த குடிசையை போட்டிருப்பாங்க, அந்த சுவரும் அப்படியே உடஞ்சி விழுந்துடுச்சு. அப்போது நம்ம வீட்டுக்கு எங்கே போகிறதுன்ற நிலைமையே, அந்த ஏழ்மையான நிலைமையும் இந்த பாடல் வரியிலே காட்டியிருக்கிறார். இப்போது இந்த மழையை பார்த்து, இந்த வருண பகவானை பார்த்து திருப்பியும் அவரே சொல்கிறார், நாடு நடுங்குதையா நல்ல மழை போதும் ஐயா, நாடு நடுங்குதையா நல்ல மழை போதும் ஐயா, வெத வெதக்க வேணும் வெயில் கொண்டு வாரும் ஐயா. நீங்கள் பேஞ்சது போதும் ஐயா வர்ண பகவானே, எங்கள் வீடெல்லாம் அடிச்சிட்டு போகுது, நான் வறுமை திருப்பியும் எனக்கு மழை வந்தது நல்லா இருக்கும்னு நினச்சா திருப்பியும் என்னை வறுமையாக்கிட்டியே, கொஞ்சம் வெத வெதக்காக இருக்க வேணும், கொஞ்சம் வெயில் கொண்டு வாரும் ஐயா அப்படின்றார். மழை வெறிக்க மசமசன்னு வெயில் அடிக்க மூலையிலே வச்சிருந்த மூட்டையை போய் நான் விரிக்க. மழை நின்று கொஞ்சம் மசமசன்னு கொஞ்சம் வெயில் அடிக்கிறது, கொஞ்சம் ஆறுன போய் பார்த்தா மூலையில் இந்த விதை நெல் வச்சுருந்தாங்க இல்லையா, விதை சோளம், அதை போய் பிரித்து பார்த்தா என்ன ஆச்சு, அப்படியே முளைச்சிருக்கு, நனைஞ்சு போச்சு, நனைஞ்சு அப்படியே முளைச்சிடுச்சு. எங்கே முளைக்கணும்? நிலத்தில் முளைச்சிருந்தால் அது நல்லது. இப்போ போய் அதை விதைக்கவும் முடியாது, நிலமெல்லாம் நீர் இருக்கும், உழுதும் கட்ட முடியாது, இப்போ வீணாக போச்சு. அதுதான் அங்கே புலம்புறார். விதை சோளம் நனைஞ்சிருக்கே வெட்டியா பூத்துருச்சு, வெட்டியா பூத்துருச்சு, முளைக்காதபடிக்கு முளை கட்டி போயிடுச்சு, முளைக்காதபடிக்கு முளை கட்டி போயிடுச்சு. ஏர் பிடிக்கும் சாதிக்கு இதுதானா தலையெழுத்து. ஏர் பிடித்து விடுகின்ற விவசாயிகளுக்கு இதுதானா தலையெழுத்து. வெயிலோடும் அந்த மழையோடும் போராடி கொண்டிருக்கின்ற சூழல் இருக்கிறது, யாரும் மாற்ற மாட்டார்களா என்று கேட்கிறார். விதி முடிஞ்சிடுச்சு, விதி முடிஞ்சு ஆளுக்கு விவசாயம் எழுதியிருக்கா, விதி முடிஞ்ச ஆளுக்கு விவசாயம் எழுதியிருக்கா. இப்படிப்பட்ட ஒரு விதியாக முடிஞ்ச ஆளுக்குத்தான் விவசாயம் எழுதியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறார். காஞ்சு கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சேன். கடவுளுக்கு மனு செஞ்சேன்னா என்ன சொல்றதுன்னா, கடவுளுக்கு விண்ணப்பம் போட்டேன், இந்த வறுமையில் இருக்கமே, ரொம்ப பஞ்சத்தில் இருக்குமே, வெப்பத்தில் இருக்குமே அப்படின்னு பார்த்தாதே அந்த கடவுள் என்ன பண்ணிட்டார், பேஞ்சு கெடுத்துட்டாரே பெருமானே என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதிகமாக பேஞ்சதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் போயிட்டதே, எதுவும் ஒரு அளவோடு தான் அப்படின்ற நிலைப்பாடு இந்த கவிதையில் தெரிந்தாலும் கூட, இப்படி அடிப்படை வாழ்வியலுக்கே விவசாயிகள் போராட வேண்டியிருக்கிறது. இந்த அடிப்படை வாழ்வியலை இந்த அரசாங்கம் விவசாயிகளை மாற்றி கொடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு நல்ல மாற்றத்தை, விவசாயத்தை ஊக்கப்படுத்தாமல் எந்த தேசமும் ஒரு வல்லரசாக முடியாது. மகாத்மா காந்தி அவர்கள் விவசாயம்தான் நாட்டினுடைய முதுகெலும்பு என்று கூறுவார். எனவே இவர்களை சரிப்படுத்தி இவர்களுடைய தொழில் வளமையும் இவர்களுடைய அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டிய சூழல் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கிறது என்று சொல்லி கவிதையை விளக்க உரையை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி. இந்த காணொளிக்கு ஆதரவளித்து வருகின்ற மாணவர்கள் மற்ற பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.